Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் சிங்கக்குட்டிகள். ஆதார வசனம் எசேக்கியேல் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். மனுபுத்திரனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்ச வேண்டாம். தேவ நீதியை பெற்றவர்களே, பயம் என்பது ஒரு உணர்வு, அது வராமல் இருக்காது. இதை கொண்டாட வேண்டாம், இதற்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், இதை பேச்சிலோ செயலிலோ வெளிப்படுத்த வேண்டாம் என்று கர்த்தர் திட்டவட்டமாக கூறுகிறார். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, கவலைப்படாதே, சோர்வடையாதே என்று கர்த்தரே நம்மை பார்த்து சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் என்பது அவருக்கு தெரியும். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும், அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை பல பல இடங்களில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் கூறிக்கொண்டே வருகிறார். வேதம் முழுவதும் பார்க்கலாம். ரட்சிக்கப்பட்டு விட்டாய், உனக்கு எப்படி பயம் வரலாம் என்று கேட்காமல், பயப்படாதே, நான் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்கிறார். எரேமியா 1:8. ரட்சிக்கப்பட்டவுடனே நம்மளை பரலோகத்திற்கு அழைத்து கொண்டு போகவில்லை, இந்த பூமியில் தானே வாழ வைத்திருக்கிறார். இந்த பூமி எப்படிப்பட்டது என்பது அவருக்கு தெரியும், இந்த உலகம் எப்படிப்பட்டது என்பது தெரியும் அவருக்கு. இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது எல்லா உணர்வுகளும் வரத்தான் செய்யும். அது நம்ம எல்லைக்குள் வராதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு ஆலோசனை உண்டு, அதுக்கு தெய்வ பலம் உண்டு. நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு என்ன செய்யறது, அதுக்கு என்ன, எதையும் தெரிய வேண்டாம். நாம் அவரோடு இருக்கிறோம், அவர் நம்மோடு இருக்கிறார். அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. துர்ச்செய்தி வருகிறது, எதிரி நேரடியாகவே வந்து முகத்திற்கு நேராக பயமுறுத்தலான வார்த்தைகளை பேசுகிறான். பிள்ளைகளின் நடவடிக்கை மிகவும் மோசம், அடுத்து இனி என்ன நடக்குமோ என்ற பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், இப்படி பயம் பல வழிகளில் பல விதங்களில் நம்மை நோக்கி வருகிறது. ஒரு நாய் ஒரு சிறுவனை நோக்கி பயங்கரமாக குலைத்து கத்தி துரத்துகிறது. பிள்ளை வேகமாய் நடக்கிறான், பின் ஓடுகிறான், வேகமாய் ஓடுகிறான். நாயின் வேகம் இன்னும் அதிகரிக்கிறது. ஒரு கட்டத்தில் பிள்ளை எதையோ முடிவு எடுத்தவனாய் திரும்பி எதிர்த்து நிற்கிறான். அசையாமல் உறுதியாக அந்த நாயையே பார்த்து நிற்கிறான். அத்தனை ஆக்ரோஷமாக வந்த நாய் அப்படியே நின்றது, குலைக்கிறதை நிறுத்தவில்லை. இவன் அதையே உற்று பார்த்தவன் நிற்கிறான். நாயின் சத்தம் குறைந்து கொண்டே வந்தது. பின் சத்தம் நின்றது. பின் திரும்பி ஓட்டம் பிடித்தது. இதை கவனித்த ஒருவர் பிள்ளையை பார்த்து கேட்டார், ஏப்பா நீ முதலிலேயே இப்படி திரும்பி எதிர்த்து நிற்கவில்லை என்றார். அதுவாகவே ஓடிவிடும் என்று நினைத்தேன், அப்படி நடக்கவில்லை. அது நடக்காது என்று புரிந்ததும் என் தைரியத்தையும் என் எதிர்ப்பையும் பார்வையில் காட்டினேன், எதிர்த்து நின்றேன், மனதிலே எதிர்த்து நின்றேன் என்றான். இது கற்பனை அல்லங்க, தினமும் நடந்து வருகிற நிகழ்வு, ஒவ்வொருடைய வாழ்விலும் நடந்து வருகிறது. பயம் பிசாசு கொண்டு வரும் ஒரு ஆயுதம்.
பிசாசிற்கு எதிர்க்க நிற்கத்தான் கர்த்தர் ஆலோசனை கொடுக்கிறார். யாக்கோபு 4:7. நமக்குள் இருக்கும் கர்த்தரை நாம் மறந்துவிட போய வேண்டும். நம்முடைய அபிஷேகத்தை நாம் மறந்துவிட வேண்டும். நம்முடைய வல்லமையை பலத்தை நாம் மறந்துவிட வேண்டும். அவரது நிறைவான மாறாத கிருபை நம்மை சுற்றிலும் அக்கினி வேலி இருக்கிறது என்பதை நான் நினைவிற்கு கொண்டு வரக்கூடாது என்பதுதான் பிசாசின் எதிர்ப்பு திட்டம். அவனுடைய திட்டமே அதுதான். இது எல்லாம் நினைவுக்கு கொண்டு வந்தால் அவனால் வேலை ஒன்றும் செய்யவே முடியாது என்பது அவனுக்கு தெரியும். நாம தான் மறந்து போகிறோம். ஓடும்போது நாம் பதுங்கி ஒளிந்து கொள்ளும் போதும் சோர்வுற்று இருக்கும் போதும் அவன் அப்படித்தான் நினைக்கிறான். அதை மறுபடியும் தூண்டுகிறான், அதற்கு தீனி போடுகிறான். அவன் தோற்க வேண்டும், நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். காலையிலிருந்து இரவு வரை, தூங்கச் செல்லும் வரை ஒவ்வொன்றிலும் அவனை தோற்கடிக்க வேண்டும், ஜெயம் எடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு கொண்டு சொல்கிறேன், வீட்டில் ஒரு பிரச்சனை வருகிறது, ஆர்கியூமெண்ட் வருகிறது. டக்கென்று ஆர்கியூமெண்ட்டு நிறுத்திவிட வேண்டும், சிரித்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, ஆர்கியூமெண்ட் வேண்டாங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு சரியாகவே இருக்கட்டும் என்று விட்டு விடுங்கள். அவன் தோற்றால் நீங்கள் ஜெயித்தீர்கள். அந்த இடத்தில் கர்த்தருக்கு உங்களுக்குள்ளே வேலை செய்வதற்கு, கிரியை செய்வதற்கு இடம் கொடுத்து விட்டீர்கள், இடம் உண்டாக்கி கொடுத்து விட்டீர்கள் என்பது அதன் பொருள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு பயப்படாமல் தைரியமாக, துணிவாக, விசுவாசத்தோடு கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை பாதுகாப்பார், பேச்சினால் பயமுறுத்தலோடு எனக்காக யுத்தம் பண்ணுவார், எனக்காக வழக்காடுவார், நான் ஜெயம் எடுப்பேன், நான் ஜெயம் எடுப்பேன் என்று உறுதியாக இருங்கள். வாய்விட்டு பேசுங்கள், ஜெயத்தை பேசுங்கள், வெற்றியை பேசுங்கள், செழிப்பை பேசுங்கள், சுகத்தை பேசுங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் என்ன பேசுகிறீர்களோ அதுதான் நடக்கும், என்ன சிந்திக்கிறீர்களோ அதுதான் நடக்கும். நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். தொடர்ந்தேர்ச்சி என்பதுதான் முக்கியமானது. Consistency is the key to success என்று சொல்லுகிறார்கள். நாம் இயேசுவின் இரத்தத்துக்கு உரிமையாளர்கள். பயம் என்ற உணர்வு வரும்போது ஆண்டவருடைய மகிமையை வாய்விட்டு பேசுங்கள். நீங்கள் பேசி கொண்டிருக்கும் போதே ஆவிக்குரிய மண்டலத்தில் அங்கே பெரிய மாற்றம் நடைபெறுகிறது என்பதை நம்புங்கள். நமக்கு ஒரு மண்டலம் உண்டு, காண்கிற மண்டலம் உண்டு, காணாத இருக்கிற மண்டலம் உண்டு. காண்கிற இந்த சரீரம், இந்த உறவுகள், இந்த குடும்ப எல்லாம், உலகம், நம்முடைய தொழில் எல்லாம் காண்கிற மண்டலங்கள். காணாத ஆவிக்குரிய மண்டலம் நமக்கு உண்டு. அந்த மண்டலத்தில் செயல்பட வேண்டும். அந்த மண்டலத்தில் தான் நீங்கள் கட்டவும் கட்ட அவிழ்க்கும் அதிகாரம் நமக்கு கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து விசுவாசமுள்ள வார்த்தைகளை பேசுங்கள். இதற்கு முன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எப்படி மாறினது என்பதற்கு நன்றி செலுத்துங்கள். அந்த சூழ்நிலைகள் எல்லாம், அந்த மோசமான சூழ்நிலையெல்லாம் போய்விட்டது. நாம் இருக்கிறோம், நாம் இருக்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம். வேதத்துள்ள பரிசுத்தமான இதைத்தான் செய்தார்கள். இப்பொழுது இருக்கும் விசுவாசிகளாகிய நாமும் இதைத்தான் செய்ய வேண்டும். அவர்கள் என்ன செய்தார்கள், எப்படி பண்ணினார்கள், எப்படி வெற்றி அடைந்தார்கள், எப்படி விசுவாசத்தில் உறுதி இருந்தார்கள், அதை பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும், அதை நம்ப வேண்டும், அப்படியே செய்ய வேண்டும். அதற்குத்தானே வேதத்தில் எழுதி கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்குத்தானே சாட்சி வைத்திருக்கிறது. இதைத்தானே தாவீது சொன்னார், உம்முடைய சாட்சி உண்மையுமானவைகள், சத்தியமானவைகள் என்று. இப்பொழுது இருக்கும் விசுவாசிகளாகிய நாம் இதைத்தான் செய்ய வேண்டும். அவர்கள் எதை செய்து வெற்றி அடைந்தார்களோ அதையே பின்பற்ற வேண்டும் என்று வேதம் ஆலோசனை கொடுக்கிறது. சங்கீதம் 119:1-2 வசனங்களை வாசியுங்கள். நீதிமான்களாகிய நாம் ஒன்றுக்கும் அஞ்சக்கூடாது. கர்த்தர் எதிர்பார், அப்படிதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
நீதிமான்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாரோ அதை நம்மிடம் எதிர்பார்க்கிறார். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான். யாரு? நீதிமான். நீங்களும் நானும் தான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். எப்பொழுதெல்லாம் துர்ச்செய்தி வருகிறதோ அதையெல்லாம் அள்ள தள்ளிவிடுங்கள். அது உங்களுக்கு வராது. வந்தால் அது ஓடி போய்விடும். வருகிற இடம் தெரியாமல் ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் ஓடி போய்விடும். எப்பொழுது பயம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் உங்களுடைய சோர்வு போகிறதோ, கர்த்தரை நம்புங்கள். உங்களோடு இருக்கிறார் என்பதை நம்புங்கள். விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். உங்களுடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். சங்கீதம் 112:7 நம்மைத்தான் சொல்லியிருக்கிறார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தில் யோசபாத்தை எதிர்த்து திரளான ஜனங்கள் சுற்றி இருக்கிற ராஜாக்கள் எதிர்த்து வந்து விட்டார்கள். எல்லைக்கே வந்து விட்டார்கள் யுத்தத்திற்கு. இந்த செய்தியை கேட்கிறான். துர்ச்செய்தி. அவன் கேட்டது துர்ச்செய்தி தான். யோசபாத்து பயந்தது உண்மைதான். ஆனால் உடனே அவன் செயல்பட்டான். யோசபாத்து கர்த்தரை தேடுவதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறி வைத்தான். அப்படித்தான் அவன் செய்ய வேண்டும். பயம் வராது என்று ஆண்டவர் சொல்லவே இல்லை. பயம் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். உடனே கூறி வைத்தான். எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள், ஜெபித்தார்கள். 2 நாளாகமம் 20:3 12வது வசனத்தை வாசியுங்கள். உடனே கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டது. 20ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. கேட்டீர்களா? இந்த வார்த்தை கிடைத்ததும் யோசபாத்து பிடித்து கொண்டார். அப்படித்தான் நாம் உங்களுக்கு வார்த்தை கிடைத்ததும் அது பிடித்து கொள்ள வேண்டும். எங்கே இங்கே யார் கையில் எடுத்து வேதத்திலிருந்து எடுத்து பிடுங்கி உங்கள் கையில் கொடுக்க மாட்டார்கள். ஆவியான துணை கொண்டு வேதத்தை வாசிக்கும் பொழுது உங்களுக்குள் ஒரு உணர்வு உண்டாகும். அந்த வார்த்தை உங்களுக்கு திரும்ப திரும்ப வரும். அந்த வார்த்தை எடுத்து பேசுங்கள். அதுதான் எடுத்துக்கொள்வது. யோசபாத்து பாடி துதிப்பவர்களை படைக்கு முன்பாக, சோல்ஜர்ஸுக்கு முன்பாக நிறுத்தினார். இப்படி ஒரு யுத்த ஸ்ட்ராட்டஜி நம்ம எங்கேயும் கேட்டதில்லை. இவர்கள் பாடி துதிக்க ஆரம்பித்த போது, நன்றாக கவனித்து கேளுங்கள், பாடி துதிக்க ஆரம்பித்த போது கர்த்தர் ஒருவருக்கொருவர் விரோதமாக எதிரியின் படையில் ஒரு ஆவியை எழுப்பினார். அவனுங்களே ஒருவனுக்கொரு வெட்டி கொண்டு மடிந்தார்கள். இவன் யுத்தம் செய்யவும் இல்லை, ஜெயம் எடுத்தான். இன்றும் நடக்குமுங்க, இன்னைக்கு நடக்குமுங்க, எப்போதும் நடக்குமுங்க. பாடி துதிக்க வேண்டும். பய உணர்வு வரும் பொழுது, சோர்வு வரும் பொழுது எந்திரித்து முகத்தை கழுவிக்கொண்டு பாடி துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். முன்பு நடந்த நன்மைகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். புலம்பக்கூடாது, புலம்பல் அதிகாரம் பாடக்கூடாது. உங்கள் எதிரி முன்பாக, எதிரிக்கு உங்களுக்கு எதிரி, உங்களுடைய எதிரிக்கு இப்படி நடக்க, எப்படி நடக்க, அவனாகவே அவனுக்குள்ளே ஒரு ஆவி ஆண்டவர் எழுப்புவார். அவன் ஓடி போய் விடுவார். துரத்துவார் இல்லாமல் ஓடிப்பவர். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்களோ சிங்கத்தை போல தைரியமாய் நிற்பீர்கள். இன்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களே, நீங்கள் பயப்படுகிற காரியம் அப்படி நடப்பதில்லை. நீங்கள் பயப்படாது, இப்படி நடந்து விடுமோ, அப்படி நடந்து விடுமோ, ஒன்று நடக்காது, நன்மையாகவே நடக்கும். எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக நடத்தி கொடுப்பார். அப்படித்தானே ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமர் 8:28 வாசியுங்கள். தாவீது சொன்னது போல, நான் பயப்படுகிற நாளில் கர்த்தரை நம்புவேன்.
பயப்படுகிறனால் என்ன பண்ண வேண்டும்? கர்த்தரை நம்ப வேண்டும், வார்த்தையை நம்ப வேண்டும், எடுத்து பேச வேண்டும். நம்ம கையில் இருக்கிற ஆயுதம் அது. நாம் சொல்வது மட்டுமல்ல, இந்த நம்பிக்கையை நாம் காட்டுவோமானால் நமது எல்லையில் சாத்தான் வலையை விரிக்க இடமே கொடுக்க மாட்டார். நாம் சிங்கத்தின் குட்டிகள், காக்கையின் வம்சம் அல்ல. மரண பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லி நான் வெளியே வந்ததும் எனக்கு ஒரு பந்தி எதிரியின் முன்பாக ஆயத்தமாய் இருக்கும் என்று தாவீது அறிக்கை செய்கிறான். அப்படி அறிக்கை செய்ய வேண்டும். நாம் பயப்படும் பொழுது, பயப்பள்ளத்தாக்கில் போகும் பொழுது பயப்படக்கூடாது, பொல்லாக்கு பயப்படக்கூடாது, வெற்றி அடைய வேண்டும். அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அதை இந்த சூழ்நிலை எப்படி நீங்கள் சமாளிக்கிறீர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தனியாக இல்லை, ஆண்டவருடைய கிருபை இருக்கிறது, ஆவியானவர் இருக்கிறார். அதை விட்டு வெளியே வந்ததும் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கிறார். அதுதான் தாவீது சொல்கிறார் சங்கீதம் 23:6, எதிரிக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அப்படி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உயர்வை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார், அபிஷேகத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எதற்கு நீங்கள் கலங்க வேண்டும்? எதற்கும் கலங்கூடாது. பிசாசு தான் கலங்க வேண்டும். அவனை கலங்கடியுங்கள், அவனை தோற்கடியுங்கள், அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். எப்படி எதிர்த்து நிற்பது? தேவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியும் பொழுது கிருபை பெருகுகிறது, அபிஷேகம் பெருகுகிறது. அதற்கு முன்னாடி அவனால் நிற்க முடியாது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களுக்குள் இருக்கிறீர். எல்லா பயத்தின் ஆவியும் கலக்கத்தின் ஆவிகளை உங்கள் நாமத்தினாலே முறியடித்து உங்கள் இரத்தத்தின் மகிமையை பேசுவோம். அவன் ஓடிப்போவான். நாங்கள் சிங்கத்தை போல, சிங்க குட்டிகளைப் போல நிமிர்ந்து நிற்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.